Bad boy from the block tonight.
மறக்கப்பட்ட அறை ஒரு பரபரப்பான நகரத்தின் விளிம்பில் அமைந்திருந்த நூற்றாண்டுகள் பழமையான அமைதியான மாளிகையில் மறக்கப்பட்ட அறை காலத்தின் அடியில் புதைந்துள்ள ரகசியங்களை வைத்திருக்கிறது. கதை அந்த மாளிகையை இடிக்கும் முன் அதிலுள்ள பொருட்களை பட்டியலிட அனுப்பப்பட்ட இளம் வரலாற்றாய்வாளரான கிளாராவை சுற்றி நகர்கிறது. அந்த இடத்தை ஆய்வு செய்யும் போது ஒரு கனமான திரையின் பின்னால் சிறிய பூட்டப்பட்ட கதவை அவள் கண்டுபிடிக்கிறாள். அது மாளிகையின் வரைபடங்களில் மொத்தமாக மறுக்கப்பட்டிருந்தது. ஆர்வம் அவளை ஆட்கொண்டது. மேலும் அந்த கதவை திறக்க அவள் அயராது முயற்சிக்கிறாள். கடைசியில் கதவை திறந்து பல ஆண்டுகளாக எந்த மாற்றமும் இல்லாமல் இருந்த ஒரு மறைந்த அறையை அவள் கண்டுபிடிக்கிறாள். அந்த அறைக்குள் பழுப்பு படிந்த உணவுப் பொருட்கள், மலிந்து போன புகைப்படங்கள் மற்றும் மாளிகையின் முந்தைய உரிமையாளரான மர்மமான எலினார் எனும் ஒருவரின் ஒரு குறிப்பேடு இருந்தது. கிளாரா எலினாரின் வாழ்க்கையைச் சேர்ந்த துணுக்குகளை இணைக்கத் தொடங்குகிறாள். அவள் அந்த அறை ஒரு சாதாரண சேமிப்பிடம் அல்ல என்பதைக் காண்கிறாள். அது அரசியல் கலவரங்களின் காலத்தில் தடை செய்யப்பட்ட காதலுக்கும் ஆபத்தான ரகசியங்களுக்கும் ஓர் இடதான். எலினாரின் குறிப்பேடுகளின் மூலம் கிளாரா சமூகத்தின் விதிகளை மீறிய ஒரு காதல் கதையையும், குடும்பங்களை நொறுக்கிவிட்ட துரோகம் ஒன்றையும், அந்த அறையை மூட காரணமாக இருந்த சோகம் ஒன்றையும் வெளிப்படுத்துகிறாள். கிளாரா எலினாரின் கடந்த காலத்தில் ஆழமாக செல்வதுடன், மாளிகையில் வெறுமனே ஆர்வமாகத்தான் இருந்த ஒன்று ஒரே நேரத்தில் உண்மையாய் இருக்கிறது. இடைவிடாத குரல்கள், தானாக நகரும் பொருட்கள் மற்றும் நேரத்திற்கு மேல் அசைந்தாடும் நிழல்கள். இந்த மாளிகை மற்றும் அதற்குள் இருக்கும் அந்த அறை இன்னும் அதற்கே உரித்தான மர்மங்களை தாங்கி இருப்பது தெளிவாகிறது. கதையின் உச்சம். கிளாரா அந்த அறையின் மறைந்த மறையலான பகுதியில் உள்ள முக்கியமான ஆதாரத்தை கண்டுபிடிப்பதில் முடிகிறது. அது அந்த நகரின் வரலாற்றை முற்றிலும் மறுபிரயோகிக்க முடியும். ஆனால் அதை கண்டுபிடிப்பதன் மூலம் எலினாரின் ஓய்வற்ற ஆன்மாவை கிளாரா எழுப்புகிறாள். அதன் ரகசியங்களை காக்க அவள் உறுதியுடன் இருக்கிறாள். மறக்கப்பட்ட அறை என்பது மர்மம், காதல் மற்றும் அதிசயத்திற்கேற்றதாக ஒரு கதையோட்டமாக அமைந்துள்ளது. கிளாரா உண்மையை வெளிப்படுத்துவாரா, அல்லது அந்த மறைக்கப்பட்ட அறையும் அதனுள் இருக்கும் ரகசியங்களும் எப்போதும் மறைவில் இருக்கும் என்பதை காண முடியும்.